அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeega நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா பிப்ரவரி மாத ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாசத்துல மட்டுமே 4 கிரகங்கள் தன்மையை மாறுது. தன்மை மாறுதுன்னா பெயர்ச்சி ஆகுது, வக்ர நிவர்த்தி ஆகுது. யார் யாருன்னா சூரியன் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி புதன் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே மாதிரி புதன் மகரத்துல கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இது எப்ப பண்ணா 11ஆம் தேதி புதன் வந்து கும்பத்துக்கும், 12ஆம் தேதி சூரியன் வந்து கும்பத்துக்கும், அதே மாதிரி 24ஆம் தேதி செவ்வாய் வக்ர நிவர்த்தியும், அதே மாதிரி புதன் 27ஆம் தேதி புதன் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சி ஆகிறனால எந்தெந்த தன்மையில நமக்கு சாதகமும் எந்தெந்த தன்மையில நமக்கு பாதகமும் நடக்குதுங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப 12 ராசியினருக்கும் பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க என்னை திட்டதான் போறீங்க. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவா தான் ஆரம்பிக்கிற மாதிரியே இருக்கு. ஏன் தெரியுமா? உங்க ராசி அதிபதி 8ல பயணிக்கிறாருங்க. உங்க ராசி அதிபதி 8ல வக்ர நிலையில பயணிக்கிறார். ஒண்ணு உங்க உடல்நிலை பாதிக்கும், இல்ல உங்க மனநிலை பாதிக்கும். ஏன் அப்படி? 8ஆம் இடம்ங்கிறது உடம்பு மனசு எல்லாத்தையும் கெடுக்கிறது, பாதிப்புக்கு உட்பட்ட தன்மையில இருக்குது. அங்கே நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி பலத்திலேயே உச்ச பலத்திலேயே இருந்துச்சுன்னா, இல்ல ராசியாதிபதி போய் இருந்துச்சுன்னா, ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. ஆனா 8ஆம் இடத்துல போய் நம்ம லக்ன ராசியாதிபதி என்ன ஆகுறார்? வக்ர நிலையில இருக்கார். 24ஆம் தேதி வரையும் உங்களை நீங்க தான் பார்த்துக்கணும். 24ஆம் தேதி வரையும் வண்டியை எடுக்கிறோமா, கவனமா போகணும். ஏன் வண்டி? 4ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் அதிபதி உச்சம். எப்படி? 4ஆம் அதிபதி சனி ஆட்சி பலத்திலையும், ராசியாதிபதி 8ல போய் வக்ரமாகவும், 12ஆம் இடத்துல சுக்கிரன் போய் உச்சமாகும், 12ஆம் அதிபதி போய் 5ஆம் இடத்துல போய் உச்சமாகும். யாரோட ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் முக்கியமான கிரகம் ராகு. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குனாவே அங்க ராகு வேலை செய்யுதுன்னு தான் அர்த்தம். ரொம்ப ரொம்ப கவனம். பயமுறுத்துறேன்னு சொல்லாதீங்க, இது ஒரு எச்சரிக்கை வார்த்தைகள். பயமுறுத்தணுங்கிறது என்னோட நோக்கம் இல்லை, ஒரு எச்சரிக்கை வார்த்தைகள். யாருக்கோ ஒருத்தருக்காண்டியாவது நீங்க ஹாஸ்பிட்டல் போற தன்மையை பண்ணலாம். தாயாருக்காண்டி ஹாஸ்பிட்டல் போகலாம், தந்தைக்காண்டி ஹாஸ்பிட்டல் போகலாம், இல்ல உங்களுக்கே வாண்டி. ஏன்னா 12ஆம் அதிபதி தானே உச்சம்.
அதனால உங்களுக்கே வண்டி ஹாஸ்பிட்டல் போகலாம். அப்ப பாசிட்டிவே இல்லையான்னு கேட்டா பாசிட்டிவ் இருக்கு. யாரு? வக்ர குரு ராசியை பார்க்கிறார். 2, 5 திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும். இதெல்லாம் குரு பெயர்ச்சியிலே சொல்லியிருப்போம். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஆஃப் மைண்ட் உங்களுக்கு கிரியேட் ஆகணுமே, நல்லதுங்கிற மாதிரி சொல்லணுமே, அதுக்கு நான் சொல்றேன். குருவால உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகும் போதுல உங்களுக்கு நல்லபடியா அமையும். ஐந்தாம் பிள்ளைகளால் லாபம், காதல் அமைப்பினால் லாபம், கைக்கு வருமானம் நிறைய கிடைக்கும். ஆனாலும் பத்தாம் பார்வை சனியும் பார்க்கிறார், வர்ற வருமானம் கொஞ்சம் இழுபறியாத்தான் கிடைக்கும், இழுத்து பிடிச்சுதான் கிடைக்கும். நாலாம் இடத்துல சனி பயணிக்கிறனால தாயாருடைய உடல்நிலை கவனம், சொத்து சார்ந்த விஷயங்களில் கவனம், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அஞ்சாம் இடத்துக்கு சனி போகும்போது எல்லாமே மாறும். அதே மாதிரி 8ல செவ்வாய் பயணிக்கிறனால தந்தையாருடைய முதல்நிலை கவனம். தந்தையாரை விட்டு நீங்க பிரிஞ்சு இருக்கிறது நல்லது. தந்தையார்கிட்ட எந்த விஷயங்களையும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அப்பாட்ட வாக்குவாதம் பண்ணுவீங்க, அதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. ஏன் வாக்குவாதம் பண்ணி என்ன ஜெயிக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு போங்க. தொழில் நல்லா இருக்கும். 12ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில் நல்லா இருக்கும். ஏன்? 10ஆம் அதிபதி சூரியன் வந்து 4ஆம் இடத்துல போய் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். நிஷ்பலம் தான், வீக்கு தான், இருந்தாலும் நல்லா நம்ம கொண்டு வரணும். கஸ்டமர்ஸோட கஸ்டமரா நீங்க இருந்து செயல்பட்டாகணும். கஸ்டமரோட கஸ்டமரா ஒரு தொழிலதிபரா இருந்தா நீங்க தொழிலதிபர், நான் தான் முதலாளி அப்படின்னு இல்லாம வேலைக்காரனோட வேலைக்காரனா இருந்து வேலை பார்க்குற தன்மை ஏற்படும். அப்படி பண்ணா நல்லா இருக்கும். சனியோட சேர்றதுனால வேலைக்காரனோட வேலைக்காரனா உங்களோட சூழ்நிலை இறக்கி வைக்கும், கஸ்டமரோட கஸ்டமரா உங்களை கொண்டு போகும். அப்படி பண்ணும்போது நல்லா இருக்கும். இதோட 11ஆம் தேதி யாரு? 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமான புதன் பகவான் 11ஆம் தேதி 4ஆம் இடத்துல பயணிக்கிறார். நிச்சயம் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை வரும். புதனும் சனியும் சேரும் போது டாக்குமெண்டோட பிரச்சனை நிச்சயம் இருக்கும். சொத்துல லேண்ட் ரிலேட்டடா தாயாரா இருந்தா ஸ்கின் ப்ராப்ளம் வரும். தாயாருக்கு ஸ்கின் ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாயாருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் ப்ராப்ளம், ஞாபக மறதியால ஒரு பிரச்சனை. நான் இதை சொல்ல மறந்துட்டேன், தாயார் வந்து சொல்லுவாங்க, நான் இதை சொல்ல மறந்துட்டேன், அதனால இந்த பிரச்சனை நடந்தது அப்படிங்கிற மாதிரி தன்மை. 40 வயதை கடந்த விருச்சிகராசினரா இருந்தா இதயம் சார்ந்த விஷயத்தில் கவனம். சூரியனோட சனி சேருது, கூடாது. ராசி அதிபதி 8ல பயணிக்கும் போதுல சூரியன் சனி சேர்க்கை வரும்போதுல இதயத்துக்கு முக்கிய பிபி எல்லாம் பாத்துக்கோங்க. டென்ஷன் ஆகாம இருங்க, ஃப்ரீயா இருங்க. இந்த உலகத்துல எது ஒண்ணு ஒரே ஒரு பிளஸ் உங்க ஜாதகத்துல சொல்லணும்னா குரு 7ஆம் இடத்துல, உங்க ராசியில சொல்லணும்னா குரு 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குது. ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா உங்க வாழ்க்கையை நல்ல முறையில ஓட்டுவீங்க. ஜனனகால ஜாதகம் பாதிப்புல இருந்துச்சுன்னா சற்று கவனமாகத்தான் ஓட்டணும்.
ஏன் அப்ப சுக்கிரன் உச்சமாகுதே, இதனால எனக்கு எந்த பிளஸும் இல்லையா? 7ஆம் அதிபதி உச்சமாகிறார் 5ஆம் இடத்தில். லவ் பண்ணா லவ் மேரேஜ் அமையும். அதுவும் எல்லாரும் விரும்புற மாதிரி இருக்காது, கூட்டிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். இதுவுமே பாசிட்டிவா சொல்ற மாதிரி இல்லை, நெகட்டிவா சொல்ற மாதிரி தான் இருக்கு. நினைச்ச இடத்துல இருந்து பொண்ணுக்கு அடைக்கும். ஆனா அவங்க பொண்ணோட அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. நெகட்டிவா சொல்லுங்கிறது என்னோட நோக்கமே இல்லைங்க. அந்த நெகட்டிவ் உள்ள சூழ்நிலையில இருக்கு. பாசிட்டிவா எனக்கு சொல்லு, எல்லாத்தையும் நீ இப்ப சொன்னதெல்லாம் பாசிட்டிவா சொல்லு அப்படின்னா எங்க நான் சொல்லலாம் தெரியுமா? வெளிநாட்டுல இருந்தா நீங்க வந்து அந்த சூரியன் சனி புதன் சேர்க்கை இருக்கு பாத்தீங்களா, அதுவும் காணா போயிருச்சு. தாயார் தந்தையாரோட பிரிஞ்சனால அந்த பாதிப்பும் போயிருச்சு. தாய் தந்தையரோட இருக்கிற தாயார் தந்தையரை பிரிஞ்சனால அந்த ஒரு விரக்தியை உங்களுக்கு கொடுத்துரும். அதனால அந்த ஒரு விஷயம் போயிருச்சு. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறனால அந்த ஒரு 8ஆம் இடத்துக்கு போகுது பாத்தீங்களா செவ்வாய், அந்த ஒரு பாதிப்பும் நிவர்த்தி ஆகுது. சோ சொந்த ஊரை விட்டு அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு இருக்கும் விருச்சக ராசியினருக்கு எல்லாமே சாதகமா முடியும், சுமூகமா முடியும். தாய் தந்தையரை பிரிந்த விருச்சக ராசியினருக்கு, குடும்பத்தை பிரிந்த விருச்சிக ராசியினருக்கு, இப்ப 25 வயசு பையன் அப்பா அம்மா பிரிஞ்சு வேலைக்கு போறாரு, உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு 35 வயசு ஆளு, கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, குடும்பத்தை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு நீங்க தனியா டிரான்ஸ்ஃபர், இப்ப கவர்மெண்ட் எம்ப்ளாயா டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போறது நல்லது. டிரான்ஸ்ஃபர் ஆகி தனியா இருக்கிறது நல்லது. நல்ல முறையில உங்களுக்கு இது குடிக்கும். வேலையில இடர்பாடுகள் உண்டாகும், வேலையில ஷிஃப்டிங் தன்மை இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நிச்சயம் வேலையை ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவீங்க. இல்ல கூட இருக்கிறவங்களால உங்க வேலை பாதிப்புக்கு உண்டாகும். இந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கு. வெளிநாட்டுல இருந்தா எந்த பிரச்சனையுமே இல்லை, வெளியூர்ல இருந்தா எந்த பிரச்சனையுமே இல்லை. அதாவது பிரச்சனைக்குரிய வேலைகள் பூராவே எங்கே அடிபட்டு போயிருச்சு, பிரிவினைகளால உண்டாயிருச்சு. குடும்பம் சிதறி கிடக்குங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்க வாயில இருந்து ஒரு விருச்சிக ராசினரா இருந்தா, ஏமாந்துட்டேங்க, குடும்பம் சிதறி கிடக்குங்க, இந்த மாதிரி நடந்துருச்சுங்க, அந்த மாதிரி நடந்துச்சுங்க, இந்த மாசம் பூராவே கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. கன்னிராசிக்கு அப்புறம் நான் வந்து ஒரு ராசியை கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொன்னா உங்க ராசியை தான். கன்னிராசி ரொம்ப மோஸ்ட், உங்களுக்கு ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரம் தான். குழந்தைகளிடம் வாக்குவாதம் வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனைக்கு போக வேண்டாம். அதே மாதிரி கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கிறவங்க, ஆசிரியர் துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆடிட்டிங்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி கோயில் சம்பந்த பணியில இருக்கிறவங்க யாரையும் வீணா பகைச்சிக்க வேண்டாம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம செஞ்சுட்டு போவோம். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுத்துருவோம். ரூல்ஸ் படி இது நடக்கலையே, இப்படி நடக்கலையே, அப்படி நடக்கலையே நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா அதனால பாதிப்பு உங்களுக்கு மட்டுமே.
நீங்க அந்த வேலையை செய்யாட்டியும் உங்களை தூக்கிவிட்டு அந்த வேலையை இன்னொருத்தர் யார் செய்வாங்களோ அவங்கள உள்ள உட்கார வைப்பாங்க. எங்கேயும் வாக்குவாதம் வேண்டாம், நிதானமா இருப்போம், அமைதியா இருப்போம், சக்சஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். மோஸ்டா டிரான்ஸ்ஃபர் வாங்குற மாதிரி தன்மையில இருந்தீங்களா டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோங்க. இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வேலையை பார்த்துருங்க. வாங்க அனுஷ நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். அனுஷ நட்சத்திரத்தினர் உங்க ராசி அதிபதி நாள்ல ஆட்சி பலம் பெற்றதுதான் உங்களோட பிளஸ். விருச்சக ராசியில அனுஷ நட்சத்திரக்காரங்களோட பிளஸ்ஸே அதான். மற்ற ரெண்டு நட்சத்திரம் கூட பாதிப்பு. விருச்சக ராசியில அனுஷ நட்சத்திரம் தான் பிளஸ். இயல்பாவே உங்களை வெளியில கொண்டு போயிருக்கும். உங்களை நேச்சுரலே உங்களை வெளிநாட்டிலேயோ வெளியூர்லயோ குடும்பத்தை விட்டு பிரியிற சூழ்நிலையோ இதை கொண்டு வரும். நேச்சுரலாவே அது நடக்கும். ஒண்ணு வெளிநாட்டுல இருப்பீங்க இப்ப. ஏன்னா சனி உங்க நட்சத்திர அதிபதி ஆட்சி பலத்தில் இருக்கும் பட்சத்தில் இப்ப என்ன செஞ்சா சரிங்கிறத நான் சொல்லணும். நான் எனக்கு நீங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே அது தெரியும். அது நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க ரியல் லைஃப்ல. ஒண்ணு வெளிநாட்டுல இருப்பீங்க, இல்ல வெளியூர்ல இருப்பீங்க, இல்ல சொந்த ஊர்ல இருந்தா சித்தப்பா வீட்டுல பெரியப்பா வீட்டுல இருப்பீங்க. வீட்டுக்கே போக மாட்டீங்க. வீட்டுக்கு போனா பிரச்சனை வருதுன்னு நினைச்சு தனியா போயிருவீங்க. புத்திசாலியா இயங்குவீங்க. உங்களுக்கு நல்லா இருக்கு, அதனால எந்த பாதிப்பும் இல்லை. 5ஆம் இடத்துல சுக்கிரன் போறது குழந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல அமைப்பு. அதுவும் 5ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு சேர்ந்த அமைப்புங்கும் போதுல பெண் குழந்தை சார்ந்த விஷயங்கள் கூட பிறக்கலாம். அதே மாதிரி உங்க ராசியையும் சனி பகவான் பார்க்கறதுனால எல்லாமே உங்களுக்கு இயல்பா நேச்சுரலாவே அமையும். திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். யாருக்கு? விருச்ச ராசி அனுச நட்சத்திரமா இருந்தா. வாங்க கேட்ட நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். நான் சொன்னேன்ல, எதிலும் கவனம் எங்கும் கவனம், அது பூரா உங்களுக்கு தான். உங்க ராசியாதிபதி 8ல இருக்கார், உங்க நட்சத்திராதிபதி 4ல சனியோட சேர்ந்து இருக்கார். 4ல அனுச நட்சத்திராதிபதி சனி ஆட்சி பலத்துல இருக்காரு. உங்க நட்சத்திராதிபதி எப்படி இருக்கார்? அஸ்தமனம் பெற்றிருக்கிறார். எங்கே அஸ்தமனம் ஆகிறார்? 4ஆம் இடத்தில். வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியவங்க இவங்க தான். மோஸ்டா ஹெல்மெட் யூஸ் பண்ணியே தீரணும். ஏன் ஹெல்மெட்டை நான் சொல்றேன்? உங்க ராசி அதிபதி போய் 8ல இருக்கும் போதில் உங்க தலைக்கு பாதிப்பு வராது, இருந்தாலும் கவனம், கை காலு ஏதாவது இதாயிரும். இப்ப கார்ல போறவங்க போதும் ஆக்சிடென்ட் நடக்கிறதுலாம் உங்களுக்கு தான். ரொம்ப கவனமா இருங்க. கேட்ட நட்சத்திரக்காரங்க, விருச்ச ராசி கேட்ட நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனம். ஏதாவது லேண்ட் இஷ்யூ இருக்கா உங்களுக்கு சொந்தமா? ரைட்டு, இப்போதைக்கு பேச வேண்டாம், அப்புறம் பேசிக்குவோம். இல்ல இப்ப பேசணும் வம்பு பண்றாங்களா, எங்கேயாவது கோயில் குளம்னு கிளம்பிட்டேன்னு சொல்லி கிளம்பிடுங்க, ஊர்ல இருக்காதீங்க. ரொம்ப ப்ரெஷர் பண்ற மாதிரி இருந்தா மட்டும் போங்க. ரொம்ப பக்குவமான ஆட்களை வச்சு பேசுங்க. 4ஆம் இடத்து சார்ந்த விஷயங்கள் என்னென்ன? ஆடு மாடு கால்நடை. அதே மாதிரி ஜல்லிக்கட்டெல்லாம் எங்கேயும் வச்சாங்கன்னா கேட்ட நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டாம். எங்கேயோ போட மாதிரி உங்க மேல வந்து ஏறிடும். விருச்சகராசி கேட்ட நட்சத்திரமா இருந்தா மாடுபிடி வீரர்களெல்லாம் இருக்கிறவங்களா இருந்தா கவனமா மாடை பிடிங்க, இல்லாட்டி உங்களுக்கு தான் அடி.
எங்கே குத்தும்னே தெரியாது. அதனால நீங்க தான் பார்த்துக்கணும். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.